நீதிமன்றத்திற்கு வெளியில் நடந்த சம்பவத்திற்கு நாங்கள் பொறுப்பு ஏற்க முடியாது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி பேசியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டையில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கலந்து கொண்டார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளி பாஷாவின் இறுதி ஊர்வலத்திற்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டது குறித்து விளக்கம் அளித்தார். அதில் பாஷாவின் இறுதி ஊர்வலத்தில் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படக்கூடாது என்பதற்காக மட்டுமே கூடுதல் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது, அதில் தவறில்லை என கூறினார்.
அதுவும் பாட்ஷாவுடைய இறுதி ஊர்வலத்தில் எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்பட்டு விடாமல் இருக்கக்கூடுவதற்காக போதுமான அளவுக்கு பாதுகாப்புகள் செய்வதிலே எந்த தவறும் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. அவர் சிறையிலே இருந்து விடுதலை செய்யப்பட்ட பிறகுதான் இறந்திருக்கின்றார். எனவே இதற்கு அரசு எந்த வகையிலும் பொறுப்பாக முடியாது. அந்த இறுதி ஊர்வலம் அந்த இஸ்லாமிய சமுதாய மக்கள் பெருந்திரளாக கூடி சென்றால் அந்த ஊர்வலத்துக்கு நாங்கள் பொறுப்பாகவும் முடியாது. அதுவும் பாட்ஷாவுடைய
தொடர்ந்து பேசிய அவர் பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜனின் குற்றச்சாட்டுக்கு பதிலளித்தார். அதாவது ரவுடிகளுக்கும் சமூக விரோதிகளுக்கும் பல்வேறு வழக்குகளில் சிக்கிய குற்றவாளிகளுக்கும் பதவி கொடுத்து கட்சியில் சேர்த்துக் கொள்வது அகில இந்திய அளவில் பாஜக மட்டுமே. இது குறித்து பலமுறை ஆதாரங்களுடன் நிரூபித்துள்ளோம். வேண்டுமென்றால் மீண்டும் ஒரு முறை பெயர் பட்டியலை தர தயாராக இருக்கிறோம் என்றார். ஆனால் திமுகவில் இது போன்று தெரியாமல் குற்ற சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் இருந்தால் அவர்கள் மீது தலைவர் நடவடிக்கை எடுப்பார் என அமைச்சர் ரகுபதி தெரிவித்தார்.
வழக்குகளிலே சிக்கியிருக்கின்றவர்களுக்கும் கேடிகள் பட்டியலிலேயும் ரவுடிகள் பட்டியலில் இருக்கின்றவர்களுக்கும் பதவிகளை கொடுப்பதும் கட்சிகளை சேர்த்துக் கொள்வதும் அகில இந்திய ரீதியிலே பாரதிய ஜனதா கட்சியை தவிர வேறு எந்த கட்சியும் அல்ல. இது ஏற்கனவே பல முறை ஆதாரத்தோடு பெயர் பட்டியலோடு நாங்கள் நிரூபித்திருக்கின்றோம். அதாவது பல்வேறு
இதன் தொடர்ச்சியாக திருநெல்வேலி நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற கொலை சம்பவம் குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளித்த அவர், நீதிமன்றம் வெளியில் நடந்த சம்பவத்திற்கு நாங்கள் பொறுப்பு ஏற்க முடியாது. இந்த நிமிடத்தில் என் அருகில் ஒருவரை வெட்டினால் கூட என்னால் தடுக்க முடியாது, நடவடிக்கைதான் எடுக்க முடியும் என்றார். மேலும் கொலை நடந்த இரண்டு மணி நேரங்களில் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டனர். இதற்கு காவல்துறையை பாராட்ட வேண்டுமே தவிர விமர்சிக்க கூடாது எனவும் அமைச்சர் ரகுபதி கூறினார்.
வெளியே நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே சார், நீதிமன்ற வளாகம்னா என்ன? அது இதுவா? அது வெளியே நடந்திருக்கு. அது வெளியே நடக்கிற சம்பவத்துக்கு நாங்கள் எப்படி பொறுப்பாக முடியும்? உடனடியாக கண்டுபிடிச்சிருக்கோம், அதை பாராட்டணும். ஆனால் பாராட்டுறதுக்கு மனம் இல்லாமல் இங்கே சட்ட ஒழுங்கு சரியில்லை, கெட்டுவிட்டது என்று தொடர்ந்து அதே மாதிரி பல ப பல்லவியை பாடிக்கொண்டிருக்கின்ற பா பாட்டு இதைத்தான் நான் கேட்கிறோமே தவிர எங்களை பாராட்டுவதற்கு அவர்களுக்கு மனமில்லை.
தொடர்ந்து பேசிய அமைச்சர் ரகுபதி, பொங்கல் தினத்தன்று யுஜிசி தேர்வு நடைபெறுவதற்கு நிச்சயமாக எதிர்ப்பு தெரிவிப்போம் எனவும், தமிழகத்தை பொறுத்தவரை இரண்டு முனை போட்டிதான் அமையும், வேண்டுமென்றால் மூன்றாவது அணி நிற்கலாம் என விஜயின் தவெகவை மறைமுகமாக விமர்சித்தார்.